சனிக்கிழமை தோறும் நாம் பெருமாள் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யறதுனால நிறைய பலன்கள் உண்டு. சனிக்கிழமையில் எப்போதும் போல் பிரம்ம முகூர்த்த பூஜை பஞ்ச தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டேன். ஒரே ஒரு பிரார்த்தனை மட்டும் வச்சு நாம் பிரம்ம முகூர்த்த பூஜை நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக அது நல்ல பலனை தரும். நாம் என்ன நினச்சி வழிபாடு செய்கிறோமோ அது கண்டிப்பாக நமக்கு நல்லதாகவே நடக்கும். இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையோட நான் பெருமாள் வழிபாடு தான் செய்ய போகிறேன். பெருமாள் வழிபாடுனாலே மாவிளக்கு போட்டு நாம் வழிபாடு செய்கிறப்ப அதனுடைய பலன் அதிகம். மாவிளக்குக்கு தேவையான அனைத்து பொருள்களையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசி எடுத்து நம்ம அதை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு நல்லா வடிகட்டிட்டு ட்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் பச்சரிசி அதோடு சேர்த்து ரெண்டு ஏலக்காய் இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணணும். இப்போ அந்த மாவோடு சேர்த்து நாட்டு சர்க்கரை நான் ஆட் பண்ணியிருக்கேன். வெல்லமும் சேர்த்துக்கலாம். நம்ம வெல்லம் நாட்டு சர்க்கரை எதுனாலும் நம்ம சேர்த்து அதில் நம்ம அரைச்சிக்கலாம். நான் இப்போ அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சதை நான் கொஞ்சமாக நெய் ஊற்றி அதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். நல்லா பிசைஞ்சு அதை மாவிளக்கு மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். நான் இப்போ அதை மாவிளக்காக ரெடி பண்ணிட்டேன். மாவிளக்கு ரெடி பண்ணதுக்கு அப்புறமா கண்டிப்பாக குங்குமம் வச்சு நம்ம அதில் நெய் ஊற்றி ரெட்டை திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றணும். என்ன பிரார்த்தனைக்காக நாம் இந்த வழிபாடு செய்கிறோமோ அதை நினச்சி நம்ம பெருமாளை வணங்கிட்டு இந்த பூஜையை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இது பார்க்குறதுக்கு மிகவும் எளிமையான வழிபாடு மாதிரி தெரிஞ்சாலும் இதுக்கு பலன் அதிகம். ஏழை எளிய மக்களும் செய்யும் வகையில் இருப்பதனால இந்த வழிபாடு அனைவரும் செய்யலாம். மாவிளக்கு போட்டு நாம் பெருமாளை வழிபடும்போது கண்டிப்பாக பெருமாளின் அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். நான் இந்த வழிபாட்டை ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்வேன். பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் நம்ம முதல் நாளே ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா மறுநாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறப்ப மிகவும் எளிதாக இருக்கும். இப்போ மாவிளக்கு போட்டு நான் தீபம் ஏற்றி வச்சுட்டேன். தீபம் ஏற்றுறப்ப ஒளி தரும் உமையே எழுந்தருள் தாயே அப்படின்ற ஸ்லோகத்தை சொல்லி நம்ம தீபம் ஏற்றணும். இப்போ நாம் என்ன வேண்டுதலுக்காக இந்த பூஜையை செய்கிறோமோ அதை நம்ம சொல்லி பெருமாள் வழிபாடு செய்யலாம். பெருமாளுக்கு உகந்த பானகம் ரெடி பண்ணி நம்ம நெய்வேத்தியமாக நம்மள்கிட்ட என்ன இருக்குதோ நம்ம வைக்கலாம். நான் இன்னைக்கு அவல் நாட்டு சர்க்கரை கலந்து நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன். ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் வழிபாடு செய்தால் தான் பெருமாள் நம்ம அந்த வேண்டுதலை ஏற்றுப்பார் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இந்த மாதிரி எளிமையான முறையிலையும் நம்ம பெருமாள் வழிபாடு செய்யலாம். நான் இந்த முறையில் தான் எப்போதுமே வழிபாடு செய்கிறேன். பெருமாளுக்கான ஸ்லோகங்களை எல்லாம் சொல்லி நாம் வழிபாடு செய்யணும். ஓம் அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய நமக அப்படின்னு சொல்லி ஒன்பது முறை இந்த ஸ்லோகத்தை சொல்லி நம்ம பாராயணம் செய்யணும். நம்ம வேண்டுதல்கள் என்னவோ அதெல்லாம் நம்ம பெருமாளிடம் சொல்லி நம்ம தீபதூப ஆராதனை காட்டி பூஜையை நம்ம நிறைவு செய்யலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் இந்த வழிபாட்டு முறையை நான் செஞ்சிட்டு இருக்கேன். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்கிறதுனால நமக்கு எல்லா பூஜைகளும் செய்த பலன் கிடைக்கும். அனைத்து தெய்வங்களின் ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
இந்த பிரம்ம முகூர்த்த நேரங்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்று. அந்த நேரத்தில் நமக்கு அந்தந்த தெய்வத்துக்குரிய வழிபாட்டை நம்ம செய்யும் பொழுது அதனுடைய பலன் இரட்டிப்பாக நமக்கு கிடைக்கும். நான் இப்படி தான் பெருமாள் வழிபாடு எளிமையான முறையில் செய்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் இதை மாதிரி செய்யுங்க.